எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரு வேகமான தொகுதி அலசல், விஐபி தொகுதி அப்படின்னு சொல்லலாம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி, தமிழ்நாட்டிலே தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டுகின்ற போட்டு போட்டியிடுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர், பாஜக ஆதரவு பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சௌ சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவாரா? அதை பற்றி ஒரு வேகமான அலசல். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்பொழுதும் சொல்லுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்ள கட்டாயம் நம்ம சேனலை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அது வந்து ஒரு பது உத்தேசமாக அப்ராக்சிமேட்லி ஒரு பதினைந்து பதினாறு லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஒரு தொகுதி. முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த தொகுதியை பொறுத்தவரை வந்து என்னதான் கட்சிகள் இருந்தாலும் பர்சனாலிட்டிஸ், செரிஸ்மேட்டிக் பர்சனாலிட்டிஸ், அதாவது மக்கள் வந்து அவங்களுடைய ஆளாக அவங்க தொகுதியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஐடென்டிஃபை பண்ணுற ஒரு செரிஸ்மா இருக்கிற நபர் தான் வெற்றி பெற்றிருக்கிறாருங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இதில் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்ற டிஎன்வி செந்தில்குமார் எப்படி சேர்த்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக திரு டாக்டர் டிஎன்வி செந்தில்குமார் இருந்தாலும் கூட அவர் வந்து அங்கே தொகுதியிலே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்த டாக்டர் வடிவே மன்னிக்கவும் திரு வடிவேலு கவுண்டர் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு நபர், அந்த குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினர், அவருடைய பேரன் வந்து அப்படிங்கிறதும் கட்டாயம் வந்து அந்த தேர்தலில் வந்து வாக்குகளை அவர் பெறுவதற்கு ஒரு முக்கியமான காரணம். என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கான கட்டுத்த அடித்தளம் அல்லது கட்டுத்தளம் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி டாக்டர் செந்தில் என்ப என்ற காரணத்திற்காக அவருக்கு எப்பொழுதும் திமுகவுக்கு கிடைப்பதை விட அதிகப்படியான வாக்குகள் கிடைத்திருக்கின்றன அப்படிங்கிறத கட்டாயமாக பார்க்க வேண்டும். அதை போலவே தான் இரண்டாயிரத்தி பதினாலில் வெற்றி பெற்ற டாக்டர் அன்புமணி அவர்களுமே வந்து ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனருடைய மகன், இன்னொன்று வந்து அந்த தொகுதியிலே தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே வந்து பெருவாரியாக இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தக்கூடிய ஒரு தலைவருடைய மகன், ஒரு சாரிஸ்மேட்டிக் லீடர் என்ற அடிப்படையில் தான் அந்த தேர்தலும் முடிவானது அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். கட்சிகளை பொறுத்தவரை வந்து இந்த தொகுதியிலே வந்து ஃப்ளோட்டிங் ஓட்ஸ், அதாவது மாறி மாறி வாக்களிக்கும் மக்கள், அதாவது தொகு தொடர்ந்து ஒரே கட்சிக்கு வாக்களிக்காமல் அந்த கட்சியிலே வேட்பாளரை பார்த்து அந்த தேர்தலில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறன, தேர்தலுக்கான அந்த தேர்தலுக்கு மக்கள் பிரச்சனைகள் என்ன, அந்த தேர்தலில் என்ன முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்ற அடிப்படையிலே வந்து தருமபுரியில் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்ற வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை வந்து அன்புமணி ராமதாஸ் பெற்றிருந்தார். அந்த தேர்தலில் வந்து அதிமுக வந்து முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்றிருந்தது. திமுக வந்து குறிப்பிட்டு பார்க்க வேண்டும், வெறும் பதினாறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்று பெற்றிருந்தது. அது வந்து அதற்கு முந்தைய காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியினுடைய பிரதிபலிப்பா அல்லது வந்து திமுகவுக்கு வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு பேஸ் இல்லை அப்படிங்கிறத அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், உறுதியாக வந்து அதிமுகவை கம்பேர் செஞ்சால் திமுகவுக்கு வந்து அங்கே பெரிய ஒரு வலுவான கட்டமைப்பு இல்லை அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஆக இப்போதைய தேர்தலை பொறுத்தவரை டாக்டர் சௌமியா அன்புமணி pattali_makkal_katchi சார்பாக போட்டியிடுகிறார். அவருக்கு வந்து உறுதியாக ஒரு சவாலாக இருக்கக்கூடியது வந்து அதிமுகவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி, அதாவது கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த வாக்கு வங்கி தொடர்ந்து அதிமுகவோடு இருந்தால் அப்பொழுது வந்து டாக்டர் சௌமியா அன்புமணியுடைய வெற்றி வந்து கடினமான வெற்றியாகத்தான் இருக்கும், சுலபமாக வெற்றி பெற முடியாது, அவர் கடும் போட்டி நிலவக்கூடும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இதில் முக்கியமாக நாம் பார்ப்ப பார்க்க வேண்டியது பாமகவுடைய வேட்பாளர் டாக்டர் சௌமியா அன்புமணி எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் வந்து அவ்வளவு அறியப்படாத ஒரு வேட்பாளர் என்று சொல்லலாம். திமுக சார்பில் வந்து ஏ மணி போட்டியிடுகிறார், அதே போல் அதிமுக சார்பில் வந்து அசோகன் போட்டியிடுகிறார். இவர் இவர்கள் இருவரும் வந்து பெரிய அளவிலே வந்து தொகுதி தொகுதியிலே வந்து இதற்கு முன்பு அறியப்படாத முகங்கள் அறியப்படாத முகங்கள்லாம் வந்து அங்கே வந்து வட்டச் செயலாளர் அந்த தொகுதி அமைப்புகள் சட்டமன்ற தொகுதி அளவில் வந்து தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுகின்ற நபர் என்ற அளவிலே வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவிலே பிரபல பிரபலமாக இல்லாதவர்கள் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து ஓரளவுக்கு நியூட்ரல் ஓட்ஸ், அதாவது முடிவு செய்யாத வாக்குகள், தீர்மானிக்காத வாக்குகளை வந்து சௌமியா அன்புமணியின் பக்கம் திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த நாடாளுமன்ற தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வந்து ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதாவது பதினைந்து லட்சம் வாக்குகள் தொகுதியில் இருக்குன்னாக்க கிட்டத்தட்ட ஏழரை ஏழை முக்கால் லட்சம் வாக்குகள் வந்து ஆண்கள் வாக்குகள், ஏழைகால் அல்லது ஏழு லட்சம் வாக்குகள் வந்து பெண்கள் வாக்குகள். அது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து சௌமியா அன்புமணிக்கு ஒரு ஆதரவான ஒரு விஷயமா இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. கட்சி சார்பு மீறி, கட்சியினுடைய வாக்கு வங்கிகளை மீறி பெண்களும் இளம் பெண்களும் வந்து உறுதியாக வந்து டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு, மன்னிக்கவும், சௌமியா அன்புமணிக்கு வாக்களிப்பார்கள் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இந்த அடிப்படையிலே பார்த்தால் வந்து அதிமுகவிடமிருந்து கடும் போட்டி இல்லாமல் போனால் ஒழிய உறுதியாக வந்து சௌமியா அன்புமணி ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான மார்ஜினில் வெற்றி பெறுவார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். கட்டாயம் அது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வன்னியர் சமுதாய அந்த தொகுதியினுடைய அந்த என்னென்ன ஜாதி பின்னணியுடையவர்கள் அந்த தொகுதியிலே பெரிய அளவில் இருக்கிறார்கள் என்று, ஒன்று வந்து வன்னியர் சமுதாயம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சதவீத அளவுக்கு இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக வந்து பட்டியல் இனத்தவர் வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து பட்டியல் இனத்தவர் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார் தொகுதியிலே. பாக்கி உள்ளவர்கள் வந்து பெருவாரி ஜாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாள சமூகத்தினர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சமூகம் இருபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறத சொல்கிறார்கள். பாக்கி உள்ளதெல்லாம் வந்து பிற சமூகங்கள், பாக்கி உள்ள பிற சமூகங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினைந்து இருபது சதவீதம் இருக்கிறார்கள். ஆக பாட்டாளி மக்கள் பட்சிய கட்சியை பொறுத்தவரை வந்து அது ஒரு வன்னியரை வன்னியர் பேஸ் வன்னியர் ஓட் பேஸை அடித்தளமாக கொண்ட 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 கட்சி என்ற அடிப்படையிலே வந்து அந்த முப்பத்தி ஐந்து சதவீதத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது சதவீத வாக்குகள் வந்து சௌமியா அன்புமணிக்கு போகக்கூடும் என்று சொன்னாலும் கூட பாஜக கூட்டணியினால் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த வாக்கு சதவிகித வாக்கு சதவிகிதம் குறையும் என்று பேசுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாமக மன்னிக்கவும் பாமக வந்து அதிமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கணும், அது வந்து பாஜக கூட அவர்கள் கூட்டணி வைத்தது தவறு என்று கருதக்கூடிய ஒரு ஐந்து சதவிகித வன்னியர் சமூக சமூகத்தினர் இருப்பதாக ஒரு சிலர் சொல்கிறார்கள். அவர்கள் வந்து ஒருவேளை வந்து அதிமுக சார்பாக தங்கள் வாக்குகளை திருப்பினால் அப்பொழுது சௌமியா அன்புமணி அவர்களுக்கு கடும் போட்டி நிலவக்கூடும் என்று சொல்லுகிறார்கள். இதிலே இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் பார்க்க வேண்டியது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வலிமையாக போராடி அறுபத்தி ஆறு தொகுதிகளை வெற்றி பெற்றது என்பது ஒன்று. அது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல்களுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆதரவு தான் ஆதரவோடு தான் வெற்றிகள் கிடைத்து அதிமுக வந்து அப்பொழுது ஆட்சியை தொடர முடிந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி நடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலே நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் அந்த சமயத்தில் வந்து பாமக ஆதரவு அதிமுகவுக்கு இருந்தது ஒரு பெரிய விஷயம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்க பார்த்தோம் என்று சொன்னால் இந்த அதிமுகவுடைய கோர் பேஸ் ஆன முப்பத்தி சத முப்பத்தி ஐந்து சதவிகிதம் இப்பொழுதும் அந்த கட்சியோடு உறுதியாக இருக்கிறதா? அவர்கள் வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி என்ற ஆளுமையினுடைய தலைமையை ஏற்று அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறதா? இல்லை இல்லை இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் முழுதும் ஒரு ட்ரெண்ட் நிலவுதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னாக்கா ஒன்று வந்து ஒருங்கிணைந்த தேசிய ஜனநாயக முன்னணியால் வந்து ஒன்றா இருந்த அதிமுக மற்றும் பாஜக அவருடைய வாக்கு வாக்குகள் பிரியும் பொழுது அந்த பிரியும் வாக்குகள்னால அதிமுகவுக்கு வாக்கு வங்கி பெரிய அளவில் சரியும் அப்படின்னாக்கா எப்படி நடக்கும்? இதுல முக்கியமாக பார்க்க வேண்டியது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து கொங்கு வேளாளர் சமூகத்தினர் இருபது சதவீதம் இருக்காங்கன்னு சொன்னோம். அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவில் இருப்பு இருக்கிறார்களா, இல்லை வந்து இப்போது அவருடைய சமூகத்திலிருந்தே வந்து வந்திருக்கக்கூடும் இளைஞரான அண்ணாமலையின் பக்கம் திரும்புகிறார்களா? அப்படி திரும்பினால் அவருடைய ஆதரவு வாக்குகள் வந்து அதிமுகவிலிருந்து மாறி சௌமியா அன்புமணிக்கு செல்லக்கூடும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான சௌமியா அன்புமணிக்கு செல்லக்கூடுமா அப்படிங்கிறத வந்து குறிப்பாக பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஒரு ஒரு போட்டி கடுமையாக இருக்கும் பட்சத்திலே வந்து சௌமியா அன்புமணியுடைய வெற்றி ஒரு பெரிய லீடிங்கில் வெற்றி இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு நாற்பதுல ஐ நாற்பது அல்லது ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க் பெரிய அளவிலே சரிந்துவிட்டு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பெண்களுடைய வாக்கு சதவிகிதம் வந்து பெரிய அளவிலே சௌமியா அன்புமணி அவர் பெறுவார்கள் சொன்னால் அவருடைய வாக்கு வித்தியாசம், வெற்றியுடைய வாக்கு வித்தியாசம் மிகப்பெரிய அளவிலே கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை லட்சமாக கூட மாறக்கூடும் என்று சொல்லுகிறார்கள். இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய இரண்டு மூன்று விஷயங்கள். ஒன்று வந்து அதிமுக ஒன்று தான் வந்து அங்கே வந்து போட்டி, அதாவது கடந்த கால வாக்கு வங்கியுடைய அடிப்படையிலே பார்த்தால் அதிமுகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்ட முன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் போட்டி அங்கே என்று சொல்லலாம். திமுகவை பொறுத்தவரை வந்து அவருடைய அவருடைய ஓன் வாக்கு வங்கி வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப குறைவு என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே வந்து திமுகவுடைய வாக்கு வங்கி இருக்க வாய்ப்பில்லை என்றும் குறிப்பிட்ட தேர்தலில் இருக்கும் அந்த இஷ்யூஸினுடைய அடிப்படையிலே வந்து வாக்களிப்பார்கள், திமுக ஆதரவு வாக்குகள் மாறி மாறி போகின்றன என்றும் சொல்கிறார்கள். திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு பேஸ் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாலிலே வந்து காங்கிரஸ் தனித்து போட்டி போட்டியிட்ட பொழுது காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட கேண்டிடேட் வந்து வெறும் ஒரு பதினைந்தாயிரம் வாக்குகள் தான் பெருமடைந்தது. அதே போல் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக அங்கே ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தர்மபுரி தொகு நாடாளுமன்ற தொகுதியில் வந்து அவங்களுக்கு வந்து மொத்தமே வந்து ஒரு இருபது அல்லது இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் தான் அதிகபட்சமாக கிடைக்கூடும் என்று பல தரப்பும் சொல்லுகிறார்கள். இது வந்து ஏற்கனவே அவங்க வாங்கிக்கிட்டு இருந்த அந்த வாக்கு வங்கி தான். அதாவது அதனால வந்து நாம் தமிழருக்கு போகும் வாக்கு நாம் தமிழருக்கு போகும் வாக்குகள் வந்து குறையவோ கூடுவதோ கிடையாது அப்படிங்கிற ஒரு இஷ்யூஸை சொல்றாங்க. இறுதியாக இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தவரை வந்து தேசிய அளவில் வந்து நரேந்திர மோடி மோடி மீண்டும் பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற ஒரு பிரசாரம் பெரிய அளவில் எடுபட்டது. அது எடுபட்டதால் தான் அதுவுமே கூட இல்லாமல் அப்போ வந்து அந்த ஆன்டி மோடி மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு மிக மிக வலுவாக தமிழக தமிழகத்தில் வந்து வேலை செய்ததுங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாலு ஆகட்டும் பத்தொன்பது ஆகட்டும் வந்து மோடி எதிர்ப்பு, குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தவரை மோடி வந்து தமிழ் த தமிழர்களுக்கு விரோதி, தமிழருக்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரசாரத்தை பெரிய அளவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருந்தது. அதனுடைய பலமாகத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெருவெற்றி கிடை கிடைத்தது அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டும். இந்த தேர்தலிலே அதே பிரசார யுக்திகள் வந்து எந்த அளவுக்கு எடுபடும் என்று தெரியவில்லை. ஒருவேளை தேசிய அளவில் வந்து மீண்டும் நரேந்திர மோடி தான் பிரதமராக வருவார் என்று மக்கள் தீர்மானித்து மக்கள் மனதில் ஆழமாக பதியும் என்று சொன்னால் அந்த சூழ்நிலையிலே அன்புமணி சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் அவர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெறக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு நிலை ஒன்று ஒரு கண்ணோட்டம் மக்களிடத்தை வருமானால் அது வந்து உறுதியாக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே சௌமியா அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒரு பெரிய அலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்திலே அவர் அவருடைய வெற்றி பெருவெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆக இரண்டு சுச்சுவேஷன்ஸ், இரண்டு சூழ்நிலைகள் உருவாகும். ஒன்று வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் மிக சிறப்பாக பெருவெற்றி பெறுவார். இன்னொன்று வந்து கொஞ்சம் அதிமுகவுடன் கடினமாக போட்டியிட்டு அவருடைய அந்த மார்ஜின் ஆஃப் விக்டரி கம்மியாக கூடும். இந்த இரண்டு சூழ்நிலையை தவிர இன்றைய சூழ்நிலையிலே வந்து அந்த தொகுதியிலே வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் தோர் தோற்பார் என்ற சூழ்நிலை இல்லை. அப்படிதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் ஜூன் நாலு மாலை அன்று யார் தர்மபுரி உடைய புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார் என்று. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சுவையான தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.